அபாது அல் யாத் இந்த சமூகத்திற்கு இன்றைய தேவை இந்த சமூகத்துடைய ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு முஸ்லிமும் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான தேவை அல் யாத் இந்த சமூகத்துடைய ஒற்றுமை

புத்தகமல் குரானிலே சொல்லுகிறார் ஒவ்வொரு இயக்க தலைவரும் ஓதுகிறார் ஒவ்வொரு பள்ளியிலே நீ அல்லாஹுடைய மார்க்கத்தைப் பற்றி பேசக்கூடிய ஒவ்வொரு இமாவும் ஓதுகிறார் ஒவ்வொரு முஸ்லிமும் குரானிலே இந்த வசனம் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டிருக்கிறான் இருக்கிறான் ஓ அச்சஸ் அல்லாஹ்வுடைய கயிற்றை பலமாக முஸ்லிம்களை பற்றி பிடித்து கொள்ளுங்கள் வலா தஃபர் நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் ஒத் குரு நீ அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளை நினைத்து பாருங்கள் இது குன் தும்ம நீங்கள் எதிரிகளாக இருந்தீர்கள் ஃப அல் ஹபை ந உங்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் ஒன்றிணைத்தால் வக்கும்তুম இருந்தீர்கள் உங்களை அதிலிருந்து பாதுகாத்தான் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனத்தை எத்தனை பேர் எத்துணை பேர் ஓதுகிறார்கள் எத்துணை தலைவர்களிலிருந்தும் நாம் கேட்டிருப்போம் எத்துணை பள்ளி ഇമാம்கள் இதை ஓதுகிறார்கள் ஐனல் அமல் இந்த வசனத்துடைய இந்த வசனம் இங்கே நிறைவேற்றப்பட்டது இந்த சமூகம் இந்த வசனத்தை இந்த சமூகம் தொடங்கியதில் இருந்து இன்று வரை ஓதுகிறது எப்போது இந்த சமூகம் அல்லாவுடைய கயிற்றை பற்றி பிடித்தது தங்களுடைய வெறுப்பை மறந்து தங்களுக்கிடையே இருக்கக்கூடிய குரோதங்களை மறந்து முஸ்லிம் சமூகம் உள்ளத்தால் ஒன்றிணைந்திருக்கிறதா ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனை பார்த்து பேச மாட்டான் ஒரு ஊர்வாசி இன்னொரு ஊர்வாசியை பார்த்து பேச ஒரு ஜமாயத்தில் இருப்பவன் இன்னொரு ஜமாயத் அவனை முஸ்லிம்

பின்பற்றிக் கொண்டிருந்தால் தன்னை பின்பற்றக்கூடிய தன்னை வழிநடத்தக்கூடிய தலைவன் பகைத்தால் என்ன தன் ஊர் பகைத்தால் என்ன தன் குடும்பம் பகைத்தால் என்ன என் உள்ளம் பகைத்தால் என்ன அவனின் மோமின் லாயிலாகவை சொல்லக்கூடியவன் முகமது ரசூல் அல்லாவை அங்கீகரிக்கக்கூடியவன் அவனுக்கு கஷ்டம் என்றால் எனக்கு கஷ்டம் அவனுக்கு துன்பம் என்றால் எனக்கு துன்பம் அவன் எந்த ஊரிலே இருக்கட்டும் எந்த ஜமாத்தை பின்பற்றட்டும் எந்த இயக்கத்திலே இருக்கட்டும் எந்த இயக்கத்தோடு தன்னுடைய பெயரை வைத்திருக்கட்டும் ஆனால் அவன் முஸ்லிம் அவன் சீர்பட வேண்டும் என்று விரும்புகிறேன்

நான் நான் அவனை தடு அவன் என்னை தடுக்கட்டும் என்று சகோதர சகோதரத்துவத்து சகோதரத்துவ உணர்வோடு சகோதரத்துவ பாசத்தோடு சகோதரத்துவ நேசத்தோடு இந்த சமூகம் பயணிக்கிறதா அல்லது வெறுப்போடு பகைமையோடு குரோதத்தோடு பகைமை வெறுப்போடு இந்த சமூகத்துடைய தலைவர்களும் இந்த சமூகத்துடைய அழைப்பாளர்களும் இல்லா அல்லா அல்லா பாதுகாத்தவர்களை தவிர தங்களுடைய மார்க்கத்துடைய பணிகளை தங்களுடைய சமூகத்துடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்களா அல்லாவுடைய தூதரை பின்பற்றுகிறோம் அல்லாவுடைய தூதருடைய சுண்ணத்தை செயல்படுத்துகிறோம் என்று சொல்லுகிறீர்களே உங்களுடைய தக்பீரில் மட்டும்தான் அல்லாவுடைய தூதருடைய சுண்ணத்தா உங்களுடைய விரல்களை அசைக்கக்கூடிய பழக்கத்தில் மட்டும்தான் அல்லாவுடைய தூதருடைய சுண்ணத்தா உங்களுடைய தாடி

இதரை எங்கே சென்றது சுண்ணா இதரை எங்கே சென்றது சொன்னா தீமைகளை யாரும் தடுக்க வேண்டாம் எல்லாம் நன்மை பாதைகளை பயணியுங்கள் என்று சொல்லவில்லை தீமைகளை தடுங்கள் ஒரு சகோதரன் நேர்வடை என்றால் அவனை சீர்படுத்துங்கள் ஒரு சகோதரனுடைய உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவனை சீழ்படுத்துவதற்கு உங்களால் ஆன முயற்சியை செய்யுங்கள் ஒழுக்கம் வேண்டாமா தன்பு வேண்டாமா குணம் வேண்டாமா

நீங்கள் வைத்திருக்கக்கூடிய கூடிய அரசியல் கட்சிகள் அதில் கூட முஸ்லிம்களால் பயணிக்க முடியாத பொழுது உங்களுடைய வெறுப்பும் ஒரு முஸ்லீம் கூட ஒற்றுமையாக பயணிக்க முடியாத பொழுது எப்படி நீங்கள் ஒன்றிணைவீர்கள் ஒரு நாளைக்கு ஒரு கொடி அடுத்த நாளைக்கு அடுத்த கொடி அடுத்த நாளைக்கு அடுத்த கொடி என்று ஒவ்வொரு நாளும் நான் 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 என் தலைவன் என் கோ என் என்னுடைய அமீர் என்னுடைய இயக்கத்துடைய தலைவன் என்று இந்த சமூகம் பயணித்துக் கொண்டே இருந்தால் எதிரிகளுடைய விழிப்பு சாதாரணமான விதி விழிப்பு கிடையாது இந்த சமூகத்தை அழிக்க துடிப்பவர்களுடைய விழிப்பு சாதாரண விழிப்பு கிடையாது நீங்கள் தூங்கி எழுவதற்கு முன்னால் உங்களுடைய பலவீனமாகிய இந்த சகோதர சகோதரத்துவத்தின்மை ஒரே காரணத்தை கொண்டு உங்களை தலைமட்டமாக்கலாம் பாதுகாப்பான ஒரு மோமினாக பாருங்கள் அல்லாவிற்காக உங்களுடைய பகைமைகளை உங்களுடைய வெறுப்பை உங்களுடைய குரோதத்தை விட்டுக் கொடுத்து அழைக்கும் என்று நீங்கள் சலாம் சொல்லி பழகுங்கள் வந்திருக்கக்கூடிய எல்லோரும் இந்த உறுதியை ஏற்றுக்கொள்வோம் அவனுடைய செயல்பாட்டில் நான் திருத்துவேன் அவன் திருந்தும் வரை போராடுவேன் அவனை விமர்சனம் செய்து கிடையாது அவனுடைய பெயரை நாளாக கிழித்து அவனுடைய பெயரை நாளாக கிழித்து விட்டேன் என்று பெருமை தட்டி கிடையாது முகம்மது ஒழுக்கத்தோடு பாசத்தோடு நேசத்தோடு பள்ளிகளை வந்து தன்னுடைய உள்ளத்தை காயப்படுத்த வேண்டும் என்பதற்காக சிறுநீரை கழித்தவனை அழைத்து சொன்னார்கள் தோழரே இது சிறுநீர் கழிக்கக்கூடிய இடம் அல்ல இது அல்லாஹவை வணங்கக்கூடிய இடம் இந்த இடத்தில் இது எல்லாம் செய்யக்கூடாது என்று

மென்மையாக பேசுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டால் சுபஹா நரபி அல்லாஹ் அல்லா என்று சொல்லக்கூடிய முஸ்லிம் இடத்திலே ஏன் மென்மையாக பேச மாட்டாய் ஏன் மென்மையாக பேச மாட்டாய்